திருவாரூரில் பள்ளி வாகனங்களில் செல்லும் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் தனியார் பள்ளி வாகனங்களில் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளின்படி சாலை பாதுகாப்பு விதிமுறைகள் கடைபிடிக்கப்படுகிறதா என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் இணைந்து ஆய்வு நடத்தினர். பள்ளி வாகனங்களில் முதலுதவி பெட்டி, அவசர கால வழி, பேருந்தின் பின்புறம் கேமரா, உள்பகுதி கேமரா, தீ அணைக்கும் கருவி, வாகனத்தில் பிரேக், ஹாரன் உள்ளிட்ட அனைத்து பராமரிப்பும் சரியாக உள்ளனவா என திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ ஆய்வு மேற்கொண்டார். மேலும் ஒரு தனியார் பள்ளி வாகனத்தில் QR கோடு மூலம் மாணவ மாணவிகளை வாகனத்தில் உள்ளனரா என பெற்றோர்களுக்கு தகவல் தெரிவிக்கும் புதிய தானியங்கி சென்சார் கருவியை பார்வையிட்டு அனைத்து வாகனங்களிலும் பள்ளி நிர்வாகத்தினர் பொருத்த நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொண்டனர். இந்த ஆய்வில் வருவாய் கோட்டாட்சியர் சங்கீதா, வட்டார போக்குவரத்து அலுவலர் பழனிசாமி, மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் கருப்பண்ணன், அசோக்குமார் ஆகியோர் உடனிருந்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ அவர்கள் இவ்வாறு தெரிவித்தார்.
அரசாணையில் உள்ள எல்லா அம்சங்களும் இருக்காங்கிறதுக்கான ஆய்வு பணி இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டத்தில் நம்மளுடைய AR கிரவுண்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு நம்மளுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், போக்குவரத்து வட்டார போக்குவரத்து அலுவலர் முன்னிலையில் RDO, DSP, CEO தலைமையில் இந்த ஆய்வு பணி நடக்கிறது. திருவாரூர் மாவட்டத்தில் 70 தனியார் பள்ளிகள் இருக்குது. 70 பள்ளிகளுக்கு மொத்தம் 313 தனியார் பள்ளி வாகனங்கள். இப்போ வரைக்கும் 240 பள்ளி வாகனங்கள் இங்கே சோதனைக்கு வந்திருக்கு. அடுத்த 2 நாட்கள் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும். இதில் நம்மளுடைய 2012 GO படி இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த வாகனங்களில் இருக்கா, ஓட்டுநர்கள் அதற்கு தகுதியுடைய ஓட்டுநர்களாக இருக்காங்களா அப்படிங்கிற ஆய்வு பணி மேற்கொள்ளப்படும். இதில் குறைபாடு உள்ள வாகனங்களுக்கு தற்காலிகமாக அவங்களுடைய FC ரத்து செய்யப்படும். அந்த குறைபாடுகளை அவர்கள் நிவர்த்தி செய்த பிறகு அவங்களுடைய FC திருப்பி ரினியூவல் பண்ணி கொடுக்கப்படும். இந்த ப்ராசஸ் முழுக்கவும் நம்மளுடைய ஸ்கூல்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணி முடிக்கிறதுக்கான வேலைகள் பண்ணிருக்கிறது.
இப்போ நீங்கள் ஆய்வு செஞ்சதில் எவ்வளோ வாகனங்கள் தடை செய்யப்பட்டிருக்கு?
இன்னைக்கு தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு தனியார் பேருந்துகள் வந்து போட்டி போட்டு அதிகமா போறாங்க. அவங்க பயணிகளும் ஒரு பாதுகாப்பு விஷயத்துல அக்கறை கொண்டு மாவட்ட நிர்வாகம் அதுக்கும் தனியார் பேருந்துகளுக்கும் வேக கட்டுப்பாடு கருவி அமைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்குமா?
ஓகே.
வேக கட்டுப்பாடு பொருத்தப்பட்டுள்ளது.
இல்லை, தனியார் பேருந்துகளையும் வேக கட்டுப்பாடு கருவிகள் இருக்குது. பட் நம்மளுடைய ரூல்ஸை மதிக்காமல் போகிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. ஸோ அதையும் நம்மளுடைய RTO motor vehicle inspectors மூலமாக எல்லா இடத்துலையும் கொஞ்சம் செக்கிங் இன்டென்சிஃபை பண்ணி எந்த பேருந்துகள் ஓவர் ஸ்பீட் பண்ணுறாங்களோ அந்த பேருந்துகள் நிறுவனங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணப்படுறோம்.
இன்னைக்கு சோதனை செஞ்சதில் எவ்வளோ வாகனங்கள் மேம் அந்த குறைபாடுகளோட கண்டறியப்பட்டிருக்கு?
இப்போ பார்த்ததுல 5 வாகனம் பார்த்தோம்.
அஞ்சு வாகனங்கள், மூணு வாகனங்கள்.
அதில் 3 வாகனங்களில் சிறு சிறு குறைபாடுகள் இருக்குது. அதை உடனே நிவர்த்தி செய்ய சொல்லியிருக்கோம். சில குறைகள் உடனே செஞ்சு காமிச்சிட்டாங்க அப்படின்னா நம்ம உடனே அதை ஓகே பண்ணிடுவோம். சிலது எடுத்துகிட்டு போய் அவங்க கொஞ்சம் ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இன்னொரு 2-3 நாள் அவங்களுக்கு டைம் கொடுத்து திருப்பி வரதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறோம்.
மேடம், இந்த பிரைவேட் வேனு ஆட்டோலாம் பள்ளிக்கூடத்து பசங்களை அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. பாதுகாப்பான முறையில் அதிகமான ஆட்கள் அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ அவ்வளோ காலையில் இப்போ இந்த பள்ளி ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா வேனுக்கு ஆட்டோவில் அப்படி திணிச்சுக்கிட்டு தான் போயிட்டு இருக்கானுங்க. இப்போ அதில் அவங்களுக்கு என்ன கட்டுப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுத்துறீங்க மேடம்?
ஓகே, இல்லை, நம்ம எல்லாமே ஆர்டிஓ மூலமாகவும் போலீஸ் டிராஃபிக் விங் மூலமாகவும் கொஞ்சம் இன்டென்சிஃபைடாக நம்ம செக்கிங் பண்ணுறோம். ஸோ ஸ்கூல் ஆரம்பித்த உடனே ஃபஸ்ட்டு 10 நாள்லேயே எந்தெந்த ஸ்கூலில் இந்த மாதிரி தனியார் வாகனங்கள் மூலமாக போகிறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதையும் நம்ம கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கிறோம்.
ஆண்டுதோறும் சோதனை என்பது நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் தனியார் பள்ளி பேருந்துகளோட வாகனங்கள் விபத்துகள் என்பதும் அதிகரித்து தான் வருகிறது. ஒவ்வொரு வருடமும் பள்ளி திறந்ததுக்கு அப்புறமும் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பிரேக் இல்லைன்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் அந்த கட்டுப்பாட்டை இழந்து விபத்துகள் ஏற்படுது. அதே போன்று உங்களுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
நம்ம சென்ற ஆண்டு இந்த மாதிரி இங்கே வந்து வாகனமும் அதோடைய ஓட்டுநர்களையும் கூப்பிட்டு தான் அவங்களுடைய வாகனத்தோடைய உறுதித்தன்மையும் ஓட்டுநருக்கான ஃபிட்னஸையும் நம்ம இங்கே செக் பண்ணுறோம். பட் ஓட்டுநர் வாகனத்தில் சில குறைபாடுகள் சொன்னால் அது பள்ளியோடைய தாளாளரும் மேலாளரும் தான் அது சரி பண்ணணும். அந்த சைடில் ரெஸ்பான்ஸ் குறைவாக இருக்குங்கிற சூழ்நிலையில் நம்ம அந்த ஸ்கூல்ஸோடைய மேனேஜர்ஸையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் நடத்தியிருந்தோம். ஏதாவது டிஃபெக்ட் சொன்னாங்கன்னா உடனே பண்ணணுங்கிறதுக்கு. இந்த வருஷமும் அதை திருப்பி நம்ம இன்சிஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருந்து பிரேக்கோ இல்லை வண்டியில் ஏதாவது ஒரு சின்ன பழுது அப்படின்னா அது உடனுக்குடன் சரி பண்ணணும்.
பள்ளி
சரி பண்ணாமல் வண்டி ஆப்ரேட் பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை நாங்கள் திருப்பி அவங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணுறோம்.
விபத்துக்கள் ஏற்படும் பட்சம் பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
கண்டிப்பாக அது கண்டிப்பாக எடுக்கணும்.
அனுமதி சீட்டு ரத்து பண்ணணும்.
அவங்க தானே பொறுப்பு
ம்
பர்மிட்டை கேன்சல்.
கண்டிப்பாக.
இல்லை, அதுதான். ஸோ உடனே பெர்மிட் கேன்சல் பண்ணப்படும். மேலும் கிரிமினல் ஆக்ஷன்ஸ் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மேலேயும் எடுக்கப்படும்.
Thank you.